தைரியத்தின் சின்னம் சிவபெருமானோட வேர்வையிலிருந்து தோன்றிய செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். எப்போதுமே அதிபதியோட குணம்தான் அந்த ராசிக்காரங்களோட பிரதிபலிக்கும். அந்த வகையில் செவ்வாய் பகவானோட குணங்கள் அந்த ராசிக்காரர்களிடம் கண்டிப்பாக பிரதிபலிக்குதுங்க. குறிப்பாக கோபம்னே சொல்லலாம். ஒருத்தவங்க மேலே நீங்கள் நம்பிக்கையை வச்சுக்கிட்டீங்கன்னா அவங்க மேலே நீங்கள் உயிரையே தருவீங்க. அதுவே அவங்கள உங்களுக்கு பிடிக்காதுன்னா அவங்க பக்கம் நீங்கள் திரும்பி கூட பார்க்க மாட்டீங்க. பொதுவாக விருச்சிக ராசிக்காரவங்கனாலே பாதி பேருக்கு பிடிக்காது. ஏன்னா நீங்கள் பேசுறது ஃபுல்லாக உண்மையாக தான் பேசுவீங்க, நியாயம் பக்கம்தான் பேசுவீங்க. அதனாலே பாதி பேர்த்துக்கு உங்களுக்கு பிடிக்காது. உண்மையை சொல்லப்போனால் உங்களுக்கு பொய்யா நடிக்க தெரியாது. மித்தவங்களுக்கு சிஞ்சான்லாம் போட உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனால என்னவோ தெரியாது, மித்தவங்களுக்கு உங்களை பிடிக்கவே பிடிக்காது. அதையும் நீங்கள் கண்டுக்க மாட்டீங்க. அவங்களுக்கு பிடிச்சா என்ன, பிடிக்கலன்னா என்ன, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கிறவங்க தான் நீங்கங்க. யார் சொன்னாலும் நீங்கள் கேட்க மாட்டீங்க. நீங்கள் சொல்கிறது தான் நியாயம்னு இருப்பீங்க. பொதுவாக உங்களுக்கு பாசத்தை வெளிக்காட்ட தெரியாது. அதனாலே கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வரும். ஆனால் மித்தவங்க பொறுத்த வரைக்கும் நீங்கள் பொய்யானாச்சு நடிக்கணும். அந்த பொய் நடிப்பது அவங்க கிட்ட வராது. அதனாலே நிறைய பிரச்சனை வரும். குடும்பத்திலே சின்ன சின்ன பிரச்சனை வரும். சரி, இவ்வளோ கரெக்டாக இருக்காங்களே, உங்கள் வாழ்க்கை நல்லா தானே இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை தான் சொல்லுவேன். ஏன்னா இவங்க ஒருத்தவங்க மேலே நம்பி போயிடுவாங்க. ஆனால் அது உண்மை இல்லாத ஆளாக இருப்பாங்க. அந்த உண்மை இல்லாத ஆளை போய் நீங்கள் நம்பிக்கிட்டு உங்கள் மொத்த செல்வத்தை இழந்து வந்து நிற்பீங்கங்க. சரி, எனக்கு எப்போ அதிர்ஷ்டம் யோகம் நல்ல காலம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. இந்த விருச்சிக ராசியில் 30 ஆண்டுகள் கழித்து சூரிய பகவானும் சனி பகவானும் ஒரே கட்டத்தில் வரப்போகிறாங்க. அதுக்கு பேர் நவ பஞ்ச ராஜயோகம் சொல்லியிருக்காங்க. அந்த பேரிலே இருக்கு நவ பஞ்ச ராஜயோகம். அந்த யோகம் செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு வந்து இருக்குங்க. இந்த நவபஞ்ச ராஜயோகம் அதிர்ஷ்டம், பெயர், புகழ், பதவின்னு பொருளாதார ரீதியாக நீங்கள் வளர்ச்சியை தருங்க. ஆன்மீக ரீதியாக நீங்கள் உயர்வை அடைவீங்க. ஆனால் சூரியனும் சந்திரனும் ஒரே கட்டத்தில் வருவதால் சில சோதனைகளும் வரும், சில சாதனைகளும் வருங்க. நிலைத்த வெற்றி உங்களுக்கு கிடைக்க போது. பதவி பலன், யோகம், ஆன்மீகம் வளர்ச்சி, விவசாயம், நிதி, சொத்து நிலைத்து வருங்க. உடல்நிலை மென்மேலும் வாழ்க்கையில நிறைய அனுபவங்கள் கிடைக்க போகுது. மாணவர்களாக இருந்தீங்கன்னா கற்றல் திறன் மென்மேலும் வளருங்க. சூரிய பகவானோட மகன் தான் சனி பகவான்க.
சனி பகவான் பிறந்த உடனே அந்த சூரிய பகவானோட வெளிச்சம் வந்து குறைஞ்சு போச்சான். அப்போ நீங்களே பார்த்துக்கோங்க, அப்பாவுக்கே எவ்வளோ பெரிய சோதனையை கொடுத்துருக்காருன்னு. சனி பகவான் வந்து தப்பானவராக கேட்டிங்கன்னா இல்லை, நீதிக்காரன், நேர்மைக்காரன், ஒழுக்கக்காரன் சொல்லிக்கிட்டே போகலாங்க. நீங்கள் வந்து நீதி நேர்மையாக இருக்கீங்களா, அப்போ நானும் உன்னை உயர்த்துவேன்னு சொல்லுவார். நீ ஆட்டம் காட்டுறியா, அப்போ நானும் ஆட்டம் காட்டுவேன்னு சொல்லுவாருங்க. சூரிய பகவானும் சனி பகவானும் சேருவது சில சோதனையை கொடுத்தாலும் ஆனால் அது வந்து நிலையான வெற்றியை உங்களுக்கு கொடுக்குங்க. சூரிய பகவான் வந்து காத்து அருள்வார், ஆனால் சனி பகவான் வந்து கொஞ்சம் சோதிப்பார். சனி பகவான் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சோதனையை கொடுத்து தான் அதுக்கப்புறம் வெற்றியை கொடுப்பாரு. அப்பா மகன் உறவுக்குள்ளே வந்து நிறைய சண்டைகள் வரும், அப்புறம் சேர்ந்துக்குவீங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உறவுக்குள்ளே வந்து நிறைய சோதனை வரும், அது வந்து நீண்ட கால நிம்மதிக்கு வந்து வழிவகுக்குங்க. அப்புறம் உடல்நிலையில் வந்து செவ்வாய் பகவான் அருளால் வந்து உங்கள் உடல்நிலை வந்து அதிகரிக்கும். ஆனால் சனி பகவான் இருக்கிறதுனால மூட்டு கை கால் வலியில் உருவாகும். அதனால யோகா, தானம் அந்த மாதிரி டெய்லியும் உங்களை நீங்கள் பண்ணிக்கோங்க. அன்னதானம் செய்யுங்க. அன்னதானம் செய்வது ரொம்ப நல்லதுங்க. விலங்குகளுக்கு, நாய் பறவைக்கு அந்த மாதிரி அன்னதானம் செய்யுங்க. விலங்குகளுக்கு அன்னதானம் செய்யுங்க, நாய்க்கு செய்யுங்க, கோதுமை அன்னதானம் செய்யுங்க, அது ரொம்ப நல்லதுங்க. செவ்வாய்க்கிழமை வந்து முருகனை பிரார்த்திப்பது ரொம்ப நல்லது. நிலையான வருமானம் கிடைக்கும். அப்புறம் முதலீடு செய்ய போகிறீங்களா, கொஞ்சம் சிந்திங்க, அப்புறம் முதலீடு செய்யுங்க. யார்கிட்டயாச்சும் ஆலோசனை கேட்பது ரொம்ப நல்லது. இந்த காலம் பொறுத்த வரைக்கும் முதலீடு செய்வது கொஞ்சம் தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்ப சிறப்புங்க. அரசு வேலையில் இருந்தீங்கன்னா பெரிய ஒப்பந்தம் கிடைக்க போது, அப்புறம் ப்ரொமோஷனும் உங்களுக்கு கிடைக்குங்க. ஒரு தினமும் சூரிய நமஸ்காரம் செய்வது ரொம்ப நல்லதுங்க. சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க. செம்பருத்தி பூ வச்சு சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க. அது எப்பவுமே உங்களுக்கு பெருமையை கொடுப்பார். இந்த மாதம் வந்து ஆவணி மாதம், அதனால் ஆவணி ஞாயிற்றுக்கிழமை வந்து வழிபாடு செய்வது ரொம்ப நல்லதுங்க. உங்கள் குடும்பத்தை வந்து விருத்தி அடைய செய்வார். பிள்ளைகள் மூலம் பெருமை சேருங்க. ஆன்மீக ரீதியாக சிந்தனை, ஆன்மீக சிந்தனை வந்து நீண்ட ஆயுளுக்கு வழிவகுக்கும். ஓம் நமச்சிவாய சொல்லுங்க, ஓம் சரவண பகன் சொல்லுங்க. அது வந்து உங்கள் நாளை வந்து சிறப்பான நாளாக மாற்றுங்க. உங்கள் கட்டத்தில் வந்து சனி பகவான் இருக்கிறதுனால நீதி தர்மத்தை கடைப்பிடிங்க. நல்ல இடத்துக்கு உயர போவீங்க. அவசர முடிவு எடுக்காதீங்க. யார்ட்டையாச்சும் ஆலோசனை கேட்பது ரொம்ப நல்லதுங்க. நேரம் காலம் பார்த்து பேச வேண்டும். உங்கள் வாயே உங்களுக்கு எதிரின்னு சொல்லலாம். அதனால் நேரம் காலம் பார்த்து பேசுங்க. பொறுமை தேவை. தியானம், யோகா அந்த மாதிரி செய்யுங்க.
திருநள்ளாறு கோயிலுக்கு போங்க. திருநள்ளாறு கோயில் சனீஸ்வரன் கோயில். அங்கே போய் வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. அப்புறம் சூரியனார் கோயில் வந்து கும்பகோணத்தில் இருக்குது. அங்கே போய் சூரியனை வழிபாடு செய்வது ரொம்ப நல்லதுங்க. பண வரவு வந்து அதிகரிக்க போகுதுங்க. நட்பில் கொஞ்சம் கவனம் தேவை. தீய நட்பு வந்து உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனையில் போய் கொண்டு போய் சேர்த்துரும். அதனால் நட்பில் கொஞ்சம் கவனம் தேவை. நீங்கள் ஒன்று உங்கள் வேலை உண்டுன்னு இருங்க. கடினமாக உழைங்க. கடினமாக உழைச்சாலே ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப கோவப்படாதீங்க. நான் ஒரு அகபாவம் பிடிச்சவங்களா இருக்காதீங்க. சோம்பேறியாக இருக்கக்கூடாது. நான் தான் சரி அப்படிங்கிறத மாற்றிக்கோங்க. உங்களுக்குன்னு ஒன்றுன்னா நீங்கள் சோம்பேறி பட்டுருவீங்க. மித்தவங்களுக்கு ஒன்றுனா நீங்கள் ஓடி போய் உதவி செய்கிறீங்க. உங்களுக்குன்னு வந்தால் நீங்கள் சோம்பேறி ஆயிடுவீங்க. அது உங்களுக்கு தேவை வேண்டாம். குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவைனாச்சும் குலதெய்வம் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. செலவை கம்மி பண்ணிக்கோங்க. வருமானம் வரும், ஆனால் அது காற்று போல் கரைஞ்சு போயிடும். அதனால் செலவை கம்மி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா சனி பகவான் வந்து சோதிப்பார். சோதிச்சக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் யோகத்தை கொடுப்பாரு. நீங்கள் சோதிக்கும் போது நீங்கள் ஐயோ என்னால் முடியலப்பா அப்படின்னு சொல்லி சோம்பேறி ஆயிடாதீங்க. சோம்பேறி ஆகிட்டிங்கன்னா சனி பகவான் வந்து நினைப்பார், இவன் எதுக்கும் யோகம் தர்றதுக்கு இவன் வந்து சரியான ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் உழைங்க, சோம்பேறி படாமல் உழைங்க. அதுக்கப்புறம்தான் உங்களுக்கு செல்வத்தை சனி பகவான் அள்ளி தருவார். ராஜயோகம் வந்து உங்கள் வாழ்க்கையை வந்து இருண்ட வாழ்க்கையிலேருந்து வெளிச்சம் தரும் போது, தங்க பாதத்திற்கு உங்க கொண்டு செல்ல போகுது. அதனாலே இந்த ராஜயோகம் உங்களுக்கு பெரிய யோகத்தை தரப்போகுது. கோபம் படாதீங்க. சனி பகவானும் சூரிய பகவான் கொஞ்சம் சோதிப்பார். அதுக்கப்புறம்தான் கொஞ்சம் நிலைத்த வெற்றியை தருவார். அந்த சோதனையை தாங்குற மனப்பக்குவம் உங்ககிட்ட இருக்கிறதுனால தான் சனி பகவான் உங்ககிட்ட சோதிப்பார். அதனால் தாங்கிக்கோங்க. கொஞ்ச காலம் தான் இந்த சோதனை, அதுக்கப்புறம் வெற்றி வரப்போகுது. அதனால் அது மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அந்த சோதனை காலத்தில் தைரியமாக இருந்துக்கோங்க. சூரிய பகவானையும் சனி பகவானையும் வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. சனிக்கிழமை வந்து சனீஸ்வரனை வழிபாடு செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க. ஆறுபடை முருகனை போய் வழிபாடு செய்வது வந்து மன நிம்மதியை உருவாக்கும். அதனால் இந்த ராஜ யோகத்தை வந்து சரியாக பயன்படுத்திக்கோங்க. நீதியையும் நேர்மையும் கடைபிடிங்க. ஏன்னா சனீஸ்வரனுக்கு நீதியும் நேர்மையுமா இருக்கிறத ரொம்ப பிடிக்கும். நீதியும் நேர்மையும் கடைபிடிச்சுக்கோங்க.
செவ்வாய்க்கிழமை வந்து முருகனை வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களோட ராசியோட அதிபதி வந்து செவ்வாய் பகவான் தான். அதனால செவ்வாய்க்கிழமை வந்து முருகனை வழிபாடு செய்வது ரொம்ப நல்லதுங்க. சனிக்கிழமை வந்து எள்ளி விளக்கு ஏற்றி சனி பகவானை வழிபாடு செய்யுங்க. அதனால எதற்கும் கவலைப்படாம நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருங்க. இந்த நவபஞ்ச ராஜயோகத்தால உங்க வாழ்க்கை மென்மேலும் வளர எனது வாழ்த்துக்கள்.